மௌத்தை அனுபவிக்காத யாராவது இருக்கிறார்களா சக்கராத்தை அனுபவிக்காத யாராவது இருக்கிறார்களா சகோதரர்களே நீங்களும் அனுபவிக்க வேண்டும் நானும் அனுபவிக்க வேண்டும் நான் சொன்னேன் சொல்கிறான் யார் உலகத்தில் உலகத்தில் ஆக சிறந்த நபிமார்கள் யார் குரானில் சொல்லப்பட்ட இருபத்தி ஐந்து நபிமார்கள் அதிலும் சிறந்தவர்கள் ஐந்து நபிமார்கள் அவர்களுக்கு சொல்வார்கள் ஐந்தாவது நபி நூ அலைகிஸ்லாம் நாலாவது நபி ஈசா அலைகிஸ்லாம் மூணாவது நபி மூசா அலைகிஸ்லாம் இரண்டாவது நபி இப்ராஹிம் அலைகிஸ்லாம் முதலாவது அந்த முகமது சல்லாஹூ அலைகி வசல்லம் இதெல்லாம் நாங்கள் படிக்கணும்

குரானில் அதிகமாக பேர் சொல்லப்பட்ட நபியா யார் இஸ்லாம் தைரியம் அல்லாவை தவிர யாருக்கும் பயம் கிடையாது அல்லாவை தவிர யாருக்கும் பயமில்லை இல்லை சஹி உல் புகாரி சஹி முஸ்லிம் பாபு ஃபபாயிலி மூசா என்ற பாடத்தில் வருகிறது ஹதீஸ் அஸ்ராயில் மலக்குள் மௌத்து வந்தா மூசாலை சலாத்துடைய ரூகை வாங்குவதற்காக நான் சொன்னனே அல்லாஹ் தவிர யாருக்கும் பயம் கிடையாது மூசாலை சலாம் கேட்டாங்க என்ன வந்த ரூகெடுக்க வந்த உட்டாந்தோற அற கண்ணொண்டு கலண்டிச்சு மலக்குள் மௌத்துற எப்படி தைரியம் வெரி கொண்டு மலக்குள் மௌத்துனப்போல சலாக்களுக்கு நடுங்கும் கேட்டா நடுங்கும் மூசாலை ஈஸ்லாவ் மலக்குள் மௌத்துக்கு அறைந்தார் கண்ணை கலட்டினார்

அல்லாவோட உலகத்துல நேரடியாக பேசிய வரவன் முசாலைகி செலாவு அல்லாவோடு பேசிவிட்டு வருவார்கள் தூர்சினா மலைக்கு போய் வரும்பொழுது காதை பத்தி கொண்டு வருவார்கள் ஊருக்குள்ள வரும்போது ஏன் மனிதர்கள் பேசும் சத்தம் கழுதை கட்டிடத்தை விட மோசமா மோசமாயிக்குமாம் அல்லாட பேச்சு எவ்ளோ இனிமே இறந்திருக்கும் சுபஹானல்லாஹ் யோசிங்க சகோதரர்களே இதெல்லாம் அல்லாஹ் கோபடல்ல சொன்னான் என்னுடைய அடியான் மூசா இந்த கலீம் உலகத்தில் வாழ விரும்புகிறார் போல அவர்கிட்ட போய் சொல்லு மலகுல் மௌத் ஒரு காலை மாட்டுக்கு மேல் கையை வைக்கச் சொல் காலை மாட்டுக்கு மேல கையை வைக்கச் சொல் அவருடைய கரத்தில் எத்துணை முடிகள் படுகிறதோ எத்தனை லட்சம் முடி கட்டாலும் சரி ஒரு முடிக்கு ஒரு வருஷம் வாழச் சொல் இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா எப்படி நம்ம ஆங்களே சுபஹானல்லாஹ் மௌத்தாங்களே மாட்டாங்க

வாழ்ந்தா என்னோட கல்லா சொன்னா சும்மல் மவுத் அதுக்கு பின்னால போய் சேரத்தான் வேண்டும் மவுத்தாகத்தான் வேணும் அப்படியா அப்படி ஒரு என் வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்னை உடனடியாக எப்படி துவா பாருங்க என்ன உடனடியாக பெலஸ்தீனுக்கு கொண்டு போ சும்மா நினைச்சீங்களா பெலஸ்தீன பெலஸ்தீனை சாதாரணமாக நினைத்தீர்களா சகோதர்களே மக்காவில் கால் வைக்காத நபிமார்கள் இருக்கிறார்கள் மதீனாவில் கால் வைக்காத நபிமார்கள் இருக்கிறார்கள் பெலஸ்தீன்ல சுஜூஜி செய்யாத நபிமார்கள் கிடையாது இறந்த வல்லம் எல்லா நாளும் அல்ல அது அல்லாஹ் சொன்னேன் தலைவர் முப்பத்தி மூணு வயதில் வானத்தில் வாழ்கிறார் தலைவர் அதிர்தி சாரி இஸ்லாம் இறங்கினால் அதுக்கு பின்னால் எல்லாம் முஸ்லிம்கள

நவாதிருல் உசூல்ல பதிவு செய்திருக்கிறார் மூசா அலையு இஸ்ஸலாம் எப்படிப்பட்ட மூசா அஹ் சலாம் நான் சொன்னேன் மலக்குள் மௌத்துக்கார இந்த மூசாலிகி இஸ்லாம் மரணித்தற்கு பின்னால் மூசா அளிஹிசலாத்திலும் கேட்டார்களாம் கைஃப வஜத் மவுத் அல்லாஹ் கேட்டா மூசா மௌத் ஆயிட்டீங்களே மௌத் எப்படி இருந்துச்சு மௌத்து எப்படி இருந்துச்சு சகராத் எப்படி இருந்துச்சு மூசா அலையிஸ்ஸெல்லாம் சொன்னாராம் யாவா கஷாத்தின் கையில கசாப்பு கடைக்காரன் அவனுடைய கரத்தில் உயிரோடு ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்காம உயிரோடு அதன் தோலை உரித்தால் எவ்வளோ வருத்தமோ அவ்வளோ வருத்தப்பட்டேன் சக்கரத்தில்